Vidamuyarchi திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாமல் தள்ளி போய் தற்பொழுது வெளியாகி திரையரங்குகளில் சக்கை போடு போட்டு வருகிறது. சமீபத்தில் மகிழ் திருமேனி பல பேட்டிகள் கொடுத்திருந்தார். அதில் பொங்கலுக்கு படம் ரிலீஸ் ஆகவில்லை என்று வருத்தம் இருந்தது. அப்பொழுது அஜித் என்னிடம் நம்ம படம் வரும் நாட்கள் தான் ஃபெஸ்டிவல் என கூறியிருந்தார். தற்பொழுது விடாமுயற்சி வெளியாகி அஜித் சொன்னது போலவே மிகப்பெரிய கொண்டாட்டமாக ரசிகர்களுக்கு அமைந்துள்ளது. எல்லா திரையரங்குகளிலும் அஜித் ரசிகர்கள் சாம்ராஜ்யம்தான் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தமிழகம் மட்டுமில்லாமல் உலக அளவில் அஜித் படத்திற்கான ஓபனிங் பெரிய அளவில் கிடைத்துள்ளதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மலேசியா, அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் அஜித் படங்கள் அதிக வசூல் சாதனை படைத்திருப்பதாகவும் சில தகவல்கள் வெளிவருகின்றன. இந்த நிலையில் இந்த திரைப்படத்தின் வெற்றியை பார்த்து அஜித்திற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. அஜித் செய்யும் ஒவ்வொரு செயல்களுக்கு தன்னுடைய வாழ்த்தும் அறிவுரைகளையும் Rajinikanth தெரிவித்து விடுவார். சமீபத்தில் அஜித் கார் பந்தயத்தில் வெற்றி பெற்றதற்கு பத்மபூஷன் விருது வாங்கியதற்கும் தன்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்திருந்தார் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. தற்பொழுது விடாமுயற்சி திரைப்படம் நல்ல விமர்சனங்களையும் வசூலில் சாதனைகளையும் படைத்து வருவதை அறிந்து தன்னுடைய வாழ்த்துக்களை அஜித்திற்கு தெரிவித்திருக்கிறார். அதே போல லைகா நிறுவனத்திற்கும் தன்னுடைய வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார் Rajinikanth. லைகா நிறுவனத்திற்கு தொடர்ந்து Rajinikanth படங்கள் நடித்து வந்தார். மீண்டும் அந்த நிறுவனத்துடன் இணைய இருப்பதாக சில தகவல்கள் வெளியாகியிருந்தன. விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றி பெற்றதால் சூப்பர் ஸ்டார் Rajinikanth திற்கும் மிகுந்த சந்தோஷம்தானாம்.